ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸ்டார் நேற்று கவின் நடிப்பில் வந்த படம். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவினுடைய அப்பா லால், அவருக்கு வந்து நடிகன் ஆகணுங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து நிராசையாக போயிடும். அதுக்கப்புறம் விட்ட குறை தொட்ட குறையாக வந்து கவினை நடிகனாக்கணும், தன் மகனை நடிகனாக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபட்டு சின்ன வயசுலேருந்து அவருக்கு நடிகருக்குள்ள எல்லா ட்ரைனிங் கொடுத்து வருவார். கடைசியில் வந்து அவர் கவின் ஹீரோவானாரா, நடிகரானாரா, இவருடைய லட்சியம் நிறைவேறிச்சா அப்படிங்கிறது தான் கதை. இதைத்தான் 2.5 மணி நேரம் நீட்டி முடக்கி பெருசாக சொல்லியிருக்காங்க. 2.5 மணி நேரம் இருந்தாலும் படத்தில் ஒரு சுவாரஸ்யமே கிடையாது. ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு என்னோட அபிப்பிராயத்துக்கு சொல்ல வரேன். ஆனால் நல்லா நடிச்சிருந்தாரு. கவினா இருக்கட்டும், கீதா கைலாசமாக இருக்கட்டும், லாலா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அது ஒன்று மட்டும் பத்தாதுல்ல. ட்ரைலரில் இருந்த ஸ்பீடு படத்தில் இல்லை. அந்த ட்ரைலரை பார்த்தோம்னா, நீ உங்களுக்கு காசு மிச்சம் பண்ணணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அந்த ட்ரைலரை மட்டும் பார்த்துவிட்டு தப்பி தவறி தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்தோன்னே அவங்ககிட்ட என்ன கதை எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க காசு மிச்சம், வீட்டிலே இருந்துக்கலாம். இதைத்தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி.